அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான பதிவு. 1000 ஆண்டுகள் யாருமே சொல்லாத உடனே உங்களுக்கு சித்தி தரக்கூடிய, அதாவது நிரூபிக்கப்பட்ட அற்புதமான ஒரு மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். வேத மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மந்திரம் எங்களுடைய குருஜி எங்களுக்கு கொடுத்தது மிகவும் பவர்ஃபுல்லானது, அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய மந்திர வார்த்தை அப்படின்னு கூட சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய எப்பேற்பட்ட நிறைவேறாத ஆசையையும் நிறைவேற்றி தரக்கூடியது. இது வரைக்குமே சொல்ல முடியாத பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மந்திரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ரொம்ப ரொம்பவும் அற்புத பலனை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடியது. வாழ்க்கையே வெறுத்துட்டு இனி என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன தான் செய்ய போகிறேன், ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கேன், எந்த ஒரு நல்லதும் நடக்கலை அப்படின்ற அனைவருமே இந்த மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கை பார்த்திங்கன்னா தெளிந்த நீரோடை போல் மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை தரும். நியாயமான கோரிக்கையை மட்டும்தான் இதற்கு நீங்கள் வைக்கணும். சித்தர்கள், மாமுனிவர்கள், ரிஷிகள் இவங்க அனைவரும் பயன்படுத்திய அற்புதமான மந்திரம் அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியல, ஆனால் இன்றைக்கு இந்த மந்திரத்தை சொல்லியே ஆகணும். அதனால தான் இன்றைக்கு இந்த வீடியோவை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்பவும் அற்புதமான மந்திரம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உச்சக்கட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது, நீங்கள் கேட்ட வரத்தையும் கொடுக்கக்கூடியது. சில பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அதே போல் ஏதாவது ஒரு துன்பங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்குது, இனி என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமுனிகள் எழுதி வைத்த குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். யாருடைய வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, கஷ்டங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனை எது இருக்கோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கோ பெண்களுக்கோ குழந்தைக்கோ யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது பிளாக் கலரில் இருக்கக்கூடிய கருப்பு கயிறு, அந்த மிஷின் நூலுன்னு சொல்லுவோம் பாருங்கள், ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடியது, ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடிய நூல் கிடையாது, ரொம்ப மெலிசாக மிஷின் நூல் கிடைச்சாலே, இந்த டைலருங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களே அந்த நூல் கிடைச்சாலே போதும். அந்த நூலை கருப்பு கலரில் நீங்கள் வாங்கிட்டு வந்துக்கோங்க. இது யாருக்கு நீங்கள் செய்கிறீங்களோ, சப்போஸ் இப்போ நான் காயத்ரி, எனக்கு வந்து இந்த ஒரு முறையை நான் செய்கிறேன் அப்படின்னா அந்த நூலில் என்னுடைய பெயரை 7 முறை சொல்லி முடிச்சு போடணும். காயத்ரி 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 அப்படின்னு சொல்லி 7 முறை முடிச்சு போட்டு அதை உங்களுடைய காலில் நீங்கள் கட்டணும். கட்டி முடித்த பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 40 முறை மட்டும் சொன்னால் போதும். இந்த மந்திரத்தை 40 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் காலில் கட்டியிருக்கீங்க பாருங்கள் நூல், அதாவது கருப்பு நூல் கட்டியிருக்கீங்க பாருங்கள், இந்த நூலை கட்டி அதை உங்கள் கையால் ரெண்டு ரெண்டு துண்டாகிற மாதிரி வேகமாக ரெண்டாக பிச்சிடுங்க. அதாவது அதை வந்து கட் பண்ணிவிடுங்க. கையால் தான் கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணதை நீங்கள் ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக தீர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது கிடைக்கணும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறணும். இது வரைக்குமே என்னுடைய இந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னு நினைக்கிற அனைவருமே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வெள்ளிக்கிழமையில் பண்ணலாம், இல்லை அமாவாசையில் பண்ணலாம், இல்லை பௌர்ணமியில் பண்ணலாம். மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமித்த பிறகு மாலை நேரத்தில் இதை நீங்கள் பண்ணணும். அதாவது இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது நீல கலரில் இருக்கக்கூடிய நூல், அதாவது மிஷினில் நம்ம துணி தைக்கக்கூடிய நூல், கயிறுலாம் தேவையில்லை, நூல் மட்டும் இருந்தால் போதும். அந்த நூலை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் இல்லை எந்த இடத்துல அமைதியாக இருக்கோ அங்கே போய் அமர்ந்துக்கோங்க. இப்படி அமர்ந்து கொண்டு ஏதாவது மேட்டு பெட்ஷீட் இல்லைன்னா ஏதாவது ஒரு பலகை மேலே அமர்ந்து கொண்டு கையில் வச்சிருக்கக்கூடிய நீல கலர், கரு நீல கலரில் இருக்கக்கூடிய அந்த நூலை வந்து உங்களுடைய பெயரை 3 முறை சொல்லி உங்களுடைய வலது காலில் கட்டுங்க. முதல்ல சொன்னதும் வலது காலில் தான், இப்போ சொல்கிறதும் வலது காலில் தான் நீங்கள் கட்டணும். இப்படி வலது காலில் கட்டின பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 40 முறை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி 40 முறை சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த நூலை உங்கள் காலில் வலது காலில் கட்டியிருக்கக்கூடிய நூலை கழட்டி நெருப்பில் எரிச்சிடுங்க. அவ்வளோதான். இதை பார்த்தீங்கன்னா 11 நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். எந்த நேரத்தில் செஞ்சீங்களோ அதே நேரத்தில் 11 நாட்கள். வெள்ளிக்கிழமையில் முதல்ல முதல்ல ஆரம்பிச்சிங்கன்னா வெள்ளியை தொடர்ந்து 11 நாட்கள். அமாவாசை என்று ஆரம்பிச்சிங்கன்னா அமாவாசையிலிருந்து 11 நாட்கள். சப்போஸ் நீங்கள் பௌர்ணமியில் ஆரம்பிச்சிங்கன்னா பௌர்ணமியிலிருந்து 11 நாட்கள் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் பண்ணணும். வேறு எதுவுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. முழுக்க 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 உங்களையும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் இந்த மந்திரத்தையும் நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லும்போது நிச்சயமாக நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் இந்த மந்திரம் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் வரும். ஆனால் இந்த மந்திரத்தை நான் உச்சரிக்க மாட்டேன். எனக்கு என்ன தேவையோ அப்பொழுது தான் இந்த மந்திரத்தை நான் உச்சரிக்கணும். அதனால் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குற எழுத்து பிழைகள் இல்லாமல் அதில் எப்படி இருக்கோ அதே போல் நீங்கள் உச்சாரணம் பண்ணணும். நீங்கள் தவறுதலாக நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணிவிட்டு எனக்கு நடக்கலை, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறலை, எந்த பிரச்சனையும் தீரலை அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லாதீங்க.
உச்சாடனம் கரெக்டாக இருக்கணும். அதே போல் நான் எப்படி சொல்லியிருக்கணும் அதே போல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது தவறான விஷயத்திற்கு கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. இது உங்களுக்கு தவறான விஷயத்திற்கு பயன்படுத்திங்கன்னா அது உங்களுக்கு எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதனால் தவறான விஷயத்திற்கு பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ நியாயமான கோரிக்கைக்கு நான் சொன்ன முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரிஷி முனிவர்களும் மா முனிவர்கள் சித்தர்கள் கூறிய மறைக்கப்பட்ட 1000 ஆண்டுகள் பழமையான அற்புதமான நிரூபிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இது மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் சொல்லணும். நான்வெஜ் சாப்பிட்டா தயவு செய்து சொல்லாதீங்க. அதே போல் மாதவிடாய் காலத்திலையும் இதை சொல்லக்கூடாது. சுத்தமாக எப்பொழுது இருக்கீங்களோ அப்பொழுது இந்த மந்திரத்தை தொடர்ந்து 11 நாட்கள் நான் சொன்ன முறையில் சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதையுமே நீங்கள் 11 நாள் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னா 11 நாட்கள் தொடர்ந்து அந்த ப்ளூ கலர் நூல், அதாவது நீல நிறத்தில் இருக்கக்கூடிய நூலை உங்கள் காலில் கட்டி இந்த மந்திரத்தை 40 முறை சொல்லி தினமுமே எரிக்க வேண்டும். 11 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதை நீங்கள் நம்பிக்கையோட முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.